அனைவருக்கும் வணக்கம். இன்று அகத்திய மாமுனிவரை பற்றியும் முருகனின் திரு அருளுடன் அகத்திய மாமுனிவர் அருளிய திருமுருகனின் மகா மந்திரம் பற்றியும் நான் அறிந்த சில விடயங்களை உங்களுடன் பகிரப்போகின்றேன். சப்த ரிஷிகளில் ஒருவராகவும் முதன்மை சித்தராகவும் தமிழ் மொழிக்கான இலக்கணத்தை முதல் முதலில் வகுத்தவருமாகிய அகத்திய மாமுனிவர். இவர் தமிழை சிவபெருமானிடமிருந்து கற்றார் என நம்பப்படுகின்றது. இவரை குருமுனி, கும்பமுனி, பொதிகை முனி, தமிழ்முனி என்ற பெயர்களால் அறியப்படுகின்றார். சித்த மருத்துவத்திற்கு வித்திட்டவராகவும் இவரே தமிழ் மொழிக்கான வித்தகராகவும் கருதப்படுகின்றார். இவர் தமிழ் கடவுளாகிய முருகன் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். முருகனின் திருவருள் துணையுடன் மானிட நலனுக்காக பல மந்திரங்களை இயற்றியுள்ளார். அந்த வகையிலே எமது வாக்கையும் மனதையும் தூய்மையாக்கும் முருகனின் மகா மந்திரத்தை எமக்கு தந்துள்ளார். பல அடியார்கள், பல மகான்கள் இதை செபித்து தமது மனத்தையும் நினைவையும் சுத்தமாக்கினர் என்று கருதப்படுகின்றது. தூய மனதுடன் இந்த மகா மந்திரத்தை செபிப்பதால் குரு அருளும் கிடைப்பதுடன் எப்பேற்பட்ட தோஷங்களும் நீங்கி எமது நாக்கில் இருந்து வரும் வார்த்தைகள் அனைத்தும் ஒரு சக்தி வாய்ந்ததாகவும் வலிமையானதாகவும் இருக்கும் என கருதப்படுகின்றது. அத்துடன் எமது எண்ணமும் செயலும் எப்பொழுதுமே நிலையாக நேர்மையானதாக இருக்கும் என நம்பப்படுகின்றது. அப்பேற்பட்ட இந்த மகா மந்திரத்தை உங்களுடன் பகிர்வதில் நான் மிகுந்த ஆர்வமாக இருக்கின்றேன். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க சுவாகா குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க சுவாகா குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க.
ஓம் ஐம் க்ரீம் வேல் காக்க ஸ்வாகா குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.